Lok Sabha தேர்தல் முடிவுக்கு பின் இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக thirumavalavan வர வாய்ப்பிருக்கிறது என congress மூத்த தலைவர் EVKS Elangovan தெரிவித்தார். அப்போது ராகுல் காந்தி என கேள்வி கேட்கப்பட்டதற்கு EVKS Elangovan அளித்த பதில் கவனம் பெற்றது. அதை பற்றி நாம் விரிவாக காணலாம். congress கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான EVKS Elangovan MLA ஈரோட்டில் இன்று பத்திரிகையாளர் சந்தித்தார். அப்போது பத்திரிகையாளர் ஒருவர் இந்தியா கூட்டணியை பிரதமர் மோடி கிண்டல் செய்துள்ளார். இந்தியா கூட்டணி வென்றால் 5 ஆண்டுக்கு 5 பிரதமர், ஸ்டாலினும் பிரதமர் ஆவார், ராகுல் காந்தி 5வது ஆண்டில் பிரதமராக்கப்படுவார் என கூறினார். இதற்கு thirumavalavan இந்தியா கூட்டணியில் ஆண்டுக்கு ஒருவர் பிரதமராக இருப்பதில் தவறில்லை, அதில் தனக்கு ஆட்சேபனை இல்லை, நாங்கள் ஒற்றுமையாக செயல்படுவோம் என தெரிவித்தார். திருமாவளவனின் இந்த பதில் பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பினர். இதற்கு EVKS Elangovan thirumavalavan சொல்வது சரிதான், thirumavalavan பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டுள்ளார், அவர் கண்டிப்பாக ஜெயிக்கப் போகிறார், அவரும் பிரதமராக வர வாய்ப்பிருக்கிறது. 5 ஆண்டில் 5 பிரதமர் வந்தால் என்ன நஷ்டம் என நான் கேட்கிறேன். அதிகாரிகள் ஆண்டுக்கு ஒரு முறை மாற்றப்படுகின்றனர், ஆனால் பிரதமர் ஆண்டுக்கு ஒருவர் என மாற்றப்படும் நிலை வராது. வந்தாலும் கூட பிரச்சனை இல்லை. 10 ஆண்டுகளாக ஒருவரே பிரதமராக, அதாவது மறைமுகமாக மோடியை குறிப்பிடுகிறார். 10 ஆண்டுகளாக ஒருவரே பிரதமராக இருந்தாலும் கூட எந்த பிரயோஜனமும் எதுவும் இல்லை. மோடியால் 10 ஆண்டில் என்ன பயன் உள்ளது? அந்த வகையில் ஓராண்டு பிரதமராக இருந்தாலும் ஏதாவது செய்தால்தான் நல்லது என்றார். அதன் பிறகு லோக்சபா தேர்தலில் இந்தியா கூட்டணியில் congress கட்சி தான் மெஜாரிட்டி தொகுதியில் போட்டியிட்டுள்ளது. congress அதிக இடங்களை வெல்ல வாய்ப்புள்ளது. அப்படியே என்றால் ஒருமித்த குரலுடன் ராகுல் காந்தியை பிரதமராக்கும் கருத்து ஏன் முன் வரவில்லை என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. இதற்கு EVKS Elangovan அளித்துள்ள பதிலாவது, ராகுல் காந்தியை பிரதமராக்கும் வாய்ப்பு ஏன் இல்லை என்று சொல்கிறீர்கள்? 5 ஆண்டுக்கு முன்பே ராகுல் காந்தி தான் பிரதமராக வர வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் சொன்னாரே. காங்கிரஸ்காரர்களை எங்களை பொறுத்தமட்டில் ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் என்று விரும்புகிறோம். எங்களுக்கு உற்ற உறுதுணையாக உள்ள மு.க. ஸ்டாலினும் ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் அது மட்டும் போதாது, கூட்டணியில் உள்ள மற்ற கட்சியினரும் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பொறுத்துதான் இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர் என்பது தெரியும் என்றார்.